ஆக தமிழ்நாடு முழுக்க நாம் கட்டமைப்புகளை வலுப்படுத்தி, அண்ணன் செந்தமிழன் சீமானின் கரங்களை வலுப்படுத்தி நாம் தமிழர் கட்சியை ஆட்சி அதிகாரத்திற்கு ஏற்ற உறுதியெடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக அருமை சகோதரி குளேரி அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
தமிழன் என்றொரு இனமுண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணமுண்டு. செந்தமிழன் சீமான் ஒருவனுண்டு, தனித்தே களங்காணும் துணிவும் உண்டு. எங்க பார்த்தாலும் நம்ம ஆசையா ஊட்டி வளர்த்த பச பிள்ளைங்களை புதர்லையும் குழியிலையும் கிணத்துலையும் தேடி தேடி நாம சாகுறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுக்கு சட்டம் இல்லையா? இதுக்கு பெரிய ஒரு வழியே இல்லையா அப்படின்னு திகைச்சு போயிட்டு இருந்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. சிறுவர்களுக்கென குழந்தைகளுக்கென ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட், அதாவது சிறுவர் நீதி சட்டம், போக்சோ குழந்தைகள் பாலியல் வன்கொடுப்பு சட்டம்னு இரண்டு சிறப்பு சட்டங்கள் இருக்கு. இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன் தெரியுமா? நம்ம காவல்துறை தான் அதுக்கு. என்னன்னா இப்ப முன்னாடி பேசிட்டு போனாங்க இல்லையா, அதே தான் குழந்தைகள் விஷயத்திலையும் இதே தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, குழந்தைகள் நல உறுப்பினராக பணியாற்றிய அனுபவத்திலிருந்து சொல்றேன். எங்க கிட்ட இது மாதிரி வழக்குகள் தான் வரும். அதுல
அரசியல் பின்புலத்தோட எந்த கொலையும் செய்யலாம், செஞ்சிருக்காங்க அப்படின்றது இந்த தரவுகளின் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிய வருது. தமிழ்நாடு காவல்துறை ஒரு கொலையோ அல்லது ஒரு குற்றமோ நடக்குது அப்படின்னா வழக்கு பதிவு செய்வதே மிகவும் மிகவும் அரிதிலும் அரிதான ஒன்று. அப்படி வழக்கை பதிவு செஞ்சாலும் சார்ஜ் ஷீட் போடும்போது சரியான ஆதாரங்களோட பதிவு செய்வதும் குறைவு. அப்படியே பதிவு செஞ்சு தண்டனை வாங்கி கொடுத்தாலும் அந்த தண்டனை காலங்களும் குறைவு. இதையெல்லாம் அனுபவிச்சு